ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ முருகனோட டீம் வந்து 2 by 4 feet tiles போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு பாத்ரூம் தான் வந்து பண்ணுறோம். ஸோ லைட்டு க்ரே, அப்புறம் டார்க் க்ரே வந்து ஷவர் பாயிண்ட் டார்க் க்ரேவும், மற்ற சைடெல்லாம் வந்து லைட் க்ரே வந்து பிளான் பண்ணுறோம். ஸோ முதல்ல வந்து கீழே அது மாதிரி சப்போர்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் வந்து இதில் வந்து பிளான் பண்ணுறாங்க. வேணுங்கிற டைலு இந்த கட்டிங் மிஷினில் வச்சு கட் பண்ணிக்கிறாங்க. எங்கெல்லாம் வந்து பாயிண்ட் வருதோ அதுக்கு வந்து ஹோல் வந்து பிளான் பண்ணிக்கிறாங்க. இந்த மிஷினும் அவங்களுக்கு வந்து தேவைப்படுது கட் பண்ணுறதுக்காக. ஒருத்தர் மேலே நிற்கும்போது ஒருத்தர் தூக்கி கொடுக்குறாரு. அப்புறம் அளவெல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல வந்து பண்ணுறாங்க. இதான் வந்து விஷயம். அந்த ஜன்னல் வரனால அந்த கட் பண்ணியிருக்கதே வந்து அந்த ஜன்னல் வர இதுக்கு ஏற்றாப்புல வந்து கட் பண்ணி வைக்கிறாங்க. இதுதான் வியூவர்ஸ் ஒரு சின்ன clip. Okay, thank you, bye.